இரண்டு சுவாசங்களுக்கு இடையில் கதிரியக்கம் ஒன்று. இந்த அனுபவம் இரண்டு சுவாசங்களுக்கு இடையில் தோன்றக்கூடும். மூச்சு உள்ளே கீழே வந்த பிறகு மற்றும் மேலே வெளியே திரும்புவதற்கு சற்று முன்பு நன்மை. அதுதான் நுட்பம், ஒளிமயமான ஒன்று. இந்த அனுபவம் இரண்டு சுவாசங்களுக்கு இடையில் தோன்றக்கூடும். மூச்சு உள்ளே வந்த பிறகு, அதாவது கீழே, மற்றும் வெளியே திரும்புவதற்கு சற்று முன்பு, அதாவது மேலே செல்வது நன்மை. இந்த இரண்டு புள்ளிகளுக்கும் நிகழ்விற்கும் இடையில் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் மூச்சு உள்ளே வரும்போது கவனிக்கவும். ஒரு சுணம் அல்லது ஒரு கணத்தின் ஆயிரத்தில் ஒரு பங்கு சுவாசம் இல்லை. அது மேலே திரும்புவதற்கு முன், அது வெளிப்புறமாக திரும்புவதற்கு முன் ஒரு மூச்சு உள்ளே வருகிறது. பின்னர் ஒரு குறிப்பிட்ட புள்ளி உள்ளது மற்றும் சுவாசம் நின்றுவிடுகிறது. பின்னர் சுவாசம் வெளியே செல்கிறது. மூச்சு வெளியே செல்லும்போது மீண்டும் ஒரு கணம் அல்லது ஒரு கணத்தின் ஒரு பகுதி சுவாசம் நின்றுவிடுகிறது. பின்னர் சுவாசம் உள்ளே வருகிறது. மூச்சு உள்ளே திரும்புவதற்கு அல்லது வெளியே திரும்புவதற்கு முன் நீங்கள் சுவாசிக்காத ஒரு கணம் இருக்கிறது. அந்த நேரத்தில் அது நடக்க வாய்ப்புள்ளது, ஏனென்றால் நீங்கள் சுவாசிக்காத போது நீங்கள் உலகில் இல்லை. இதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சுவாசிக்காத போது நீங்கள் இறந்துவிட்டீர்கள். நீங்கள் அசையாமல் இருக்கிறீர்கள், ஆனால் இறந்துவிட்டீர்கள். ஆனால் அந்த கணம் மிக குறுகிய கால அளவு கொண்டது. நீங்கள் அதை ஒருபோதும் சுவனிக்க மாட்டீர்கள். தந்திரத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு வெளியேறும் சுவாசமும் ஒரு மரணம். ஒவ்வொரு புதிய சுவாசமும் ஒரு மறுபிறப்பு. உள்ளே வரும் சுவாசம் மறுபிறப்பு. வெளியே செல்லும் சுவாசம் மரணம். வெளியே செல்லும் சுவாசம் மரணத்திற்கு ஒத்ததாகும். உள்வரும் சுவாசம் வாழ்க்கைக்கு ஒத்ததாகும். எனவே ஒவ்வொரு சுவாசத்திலும் நீங்கள் இறந்து மீண்டும் பிறக்கிறீர்கள். இரண்டிற்கும் இடையிலான இடைவெளி மிகக் குறுகிய காலமே. ஆனால் கூர்மையான நேர்மையான கவனிப்பு மற்றும் கவனம் உங்களுக்கு இடைவெளியை உணர வைக்கும். இடைவெளியை நீங்கள் உணர முடிந்தால் சிவன் கூறுகிறார், நன்மை பிறகு வேறு எதுவும் தேவையில்லை. நீங்கள் பாக்கியவான்கள். நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், விஷயம் நடந்துவிட்டது. நீங்கள் சுவாசத்தை பயிற்சி செய்யக்கூடாது, அதை அப்படியே விட்டுவிடுங்கள். ஏன் இவ்வளவு எளிமையான நுட்பம்? இது மிகவும் எளிமையானதாகத் தெரிகிறது. உண்மையை அறிய இவ்வளவு எளிமையான நுட்பம். உண்மையை அறிவது என்றால் பிறக்காததையும் இறக்காததையும் எப்போதும் இருக்கும் அந்த நித்திய மூலகத்தை அறிவது.
வெளியேறும் சுவாசத்தை நீங்கள் அறியலாம், உள்ளே வரும் சுவாசத்தை நீங்கள் அறியலாம். ஆனால் இரண்டிற்கும் இடையிலான இடைவெளியை நீங்கள் ஒருபோதும் அறிய மாட்டீர்கள். முயற்சி செய்து பாருங்கள். திடீரென்று உங்களுக்கு புரியும், நீங்கள் அதை புரிந்து கொள்ளலாம். அது ஏற்கனவே இருக்கிறது. உங்களுக்கோ அல்லது உங்கள் அமைப்பிற்கோ எதுவும் சேர்க்கப்பட வேண்டியதில்லை. அது ஏற்கனவே இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட விழிப்புணர்வைத் தவிர அனைத்தும் ஏற்கனவே இருக்கிறது. எனவே இதை எப்படி செய்வது? முதலில் மூச்சு உள்ளே வருவதை அறிந்து கொள்ளுங்கள். அதை பாருங்கள். எல்லாவற்றையும் மறந்துவிடுங்கள். மூச்சு உள்ளே வருவதை பாருங்கள். அந்த பத்தியே மூச்சு உங்கள் நாசித் துவாரங்களை தொடும்போது அதை அங்கேயே உணருங்கள். பின்னர் மூச்சை உள்ளே விடுங்கள். மூச்சை முழுமையாக உணர்வுடன் நகர்த்துங்கள். நீங்கள் மூச்சோடு கீழே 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 செல்லும்போது மூச்சை தவறவிடாதீர்கள். முன்னோக்கிச் செல்லாதீர்கள், பின்னால் பின்தொடராதீர்கள், அதனுடன் செல்லுங்கள். இதை நினைவில் கொள்ளுங்கள். முன்னோக்கிச் செல்லாதீர்கள், நிழலைப் போல அதை பின்தொடராதீர்கள், அதனுடன் ஒரே நேரத்தில் இருங்கள். சுவாசமும் உணர்வும் ஒன்றாக மாற வேண்டும். சுவாசம் உள்ளே செல்கிறது, நீங்கள் உள்ளே செல்கிறீர்கள். அப்போதுதான் இரண்டு சுவாசங்களுக்கு இடையிலான புள்ளியை பெற முடியும். அது எளிதாக இருக்காது. சுவாசத்துடன் உள்ளே செல்லுங்கள், பின்னர் சுவாசத்துடன் வெளியே செல்லுங்கள். உள்ளே வெளியே, உள்ளே வெளியே. புத்தர் இந்த முறையை பயன்படுத்த குறிப்பாக முயன்றார். எனவே இந்த முறை ஒரு பௌத்த முறையாக மாறிவிட்டது. பௌத்த சொற்களில் இது அன்பான சதி யோகா என்று அழைக்கப்படுகிறது. புத்தரின் ஞானம் இந்த நுட்பத்தை அடிப்படையாகக் கொண்டது. இது மட்டுமே. உலகின் அனைத்து மதங்களும் உலகத் துறவிகளும் ஏதோ ஒரு நுட்பத்தின் மூலம் அடைந்துள்ளனர். மேலும் அந்த நுட்பங்கள் அனைத்தும் இந்த 112 நுட்பங்களில் இருக்கும். இது முதலாவது ஒரு புத்த நுட்பமாகும். புத்தர் இந்த நுட்பத்தின் மூலம் ஞானம் பெற்றதால் இது ஒரு புத்த நுட்பமாக உலகில் அறியப்படுகிறது. புத்தர் சொன்னார், உங்கள் சுவாசம் உள்ளே வரும்போது, வெளியே செல்லும்போது, உள்ளே வரும்போது, வெளியே செல்லும்போது எச்சரிக்கையாக இருங்கள். இடைவெளியைப் பற்றி அவர் ஒருபோதும் குறிப்பிடுவதில்லை, ஏனெனில் அதற்கு எந்த தேவையும் இல்லை. இரண்டு சுவாசங்களுக்கு இடையிலான இடைவெளியைப் பற்றி நீங்கள் கவலைப்படுகிறீர்கள் என்றால், அந்த கவலை உங்கள் விழிப்புணர்வை தொந்தரவு செய்யக்கூடும் என்று புத்தர் நினைத்தார், உணர்ந்தார். எனவே அவர் வெறுமனே விழிப்புடன் இருங்கள். சுவாசம் உள்ளே செல்லும்போது சுவாசம் அதனுடன் நகரும் மற்றும் வெளியே செல்லும்போது அதனுடன் நகரும். இதை செய்யுங்கள். சுவாசத்துடன் உள்ளே செல்வது, வெளியே செல்வது. நுட்பத்தின் பிற்பகுதியைப் பற்றி அவர் ஒருபோதும் எதுவும் சொல்லவில்லை. காரணம், புத்தர் மிகவும் சாதாரண மனிதர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். அதுவும் கூட அந்த இடைவெளியை அடைய வேண்டும் என்ற ஆசையை உருவாக்கக்கூடும். அந்த இடைவெளியை அடைய வேண்டும் என்ற ஆசை விழிப்புணர்வுக்கு ஒரு தடையாக மாறும். ஏனென்றால் நீங்கள் இடைவெளியை அடைய விரும்பினால் நீங்கள் முன்னேறுவீர்கள்.
மூச்சு உள்ளே வரும் எதிர்காலத்தில் ஏற்படவிருக்கும் இடைவெளியில் நீங்கள் ஆர்வமாக இருப்பதால் நீங்கள் முன்னேறுவீர்கள். புத்தர் அதை ஒருபோதும் குறிப்பிடுவதில்லை. எனவே புத்தரின் நுட்பம் பாதி மட்டுமே. ஆனால் மற்ற பாதி தானாகவே பின்தொடர்கிறது. நீங்கள் மூச்சு உணர்வு, மூச்சு விழிப்புணர்வு ஆகியவற்றை பயிற்சி செய்து கொண்டே இருந்தால், திடீரென்று ஒரு நாள் தெரியாமல் நீங்கள் இடைவெளிக்கு வருவீர்கள். ஏனென்றால் உங்கள் விழிப்புணர்வு கூர்மையாகவும் ஆழமாகவும் தீவிரமாகவும் மாறும்போது, உங்கள் விழிப்புணர்வு அடைப்புக்குறிக்குள் மாறும்போது, முழு உலகமும் வெளியே அடைப்புக்குறிக்குள் இருக்கும். உங்கள் மூச்சு உள்ளே வருவது அல்லது வெளியே செல்வது மட்டுமே உங்கள் உலகம், உங்கள் நனவுக்கான முழு அரங்கம். திடீரென்று நீங்கள் மூச்சு இல்லாத இடைவெளியை உணர வேண்டியிருக்கும். நீங்கள் நுணுக்கமாக மூச்சுடன் நகரும்போக மூச்சு இல்லாதபோது நீங்கள் எப்படி அறியாமல் இருக்க முடியும்? மூச்சு இல்லை என்பதை நீங்கள் திடீரென்று உணர்வீர்கள். மூச்சு வெளியே போகவோ உள்ளே வரவோ இல்லை என்பதை நீங்கள் உணரும் தருணம் வரும். மூச்சு முற்றிலுமாக நின்றுவிட்டது. அந்த நிறுத்தத்தில் நன்மை. இந்த ஒரு நுட்பம் மில்லியன் கணக்கானவர்களுக்கு போதுமானது. முழு ஆசியாவும் பல நூற்றாண்டுகளாக இந்த நுட்பத்தை முயற்சி செய்து வாழ்ந்து வருகிறது. Tibet, China, Japan, Burma, Thailand, Ceylon, இந்தியாவைத் தவிர முழு ஆசியாவும் இந்த நுட்பத்தை முயற்சித்துள்ளன. ஒரே ஒரு நுட்பம் மட்டுமே உள்ளது. ஆயிரக்கணக்கானோர் அதன் மூலம் ஞானம் பெற்றுள்ளனர். மேலும் இது முதல் நுட்பம் மட்டுமே. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அந்த நுட்பம் புத்தரின் பெயருடன் தொடர்புடையதாக மாறியதால் இந்துக்கள் அதை தவிர்க்க முயற்சித்து வருகின்றனர். அது புத்த முறை என்று மேலும் மேலும் அறியப்பட்டதால் இந்துக்கள் அதை முற்றிலுமாக மறந்துவிட்டனர். அது மட்டுமல்லாமல் மற்றொரு காரணத்திற்காகவும் அதை தவிர்க்க முயன்றனர். இந்த நுட்பம் சிவனால் குறிப்பிடப்பட்ட முதல் நுட்பம் என்பதால் பல பௌத்தர்கள் இந்த புத்தகமான விஞ்ஞான பைரவ தந்திரம் ஒரு பௌத்த புத்தகம் என்றும் ஒரு இந்து புத்தகம் அல்ல என்றும் கூறியுள்ளனர். இது இந்துவும் இல்லை, பௌத்தமும் இல்லை. ஒரு நுட்பம் என்பது வெறும் ஒரு நுட்பம். புத்தர் அதை பயன்படுத்தினார். ஆனால் அது ஏற்கனவே பயன்படுத்தப்பட இருந்தது. அந்த நுட்பத்தின் காரணமாக புத்தர் ஒரு புத்தராக, ஞானம் பெற்றவராக ஆனார். அந்த நுட்பம் புத்தருக்கு முன்பே இருந்தது. அந்த நுட்பம் ஏற்கனவே இருந்தது. முயற்சித்துப் பாருங்கள். இது மிகவும் எளிமையான நுட்பங்களில் ஒன்றாகும். மற்ற நுட்பங்களுடன் ஒப்பிடும்போது எளிமையானது. நான் உங்களுக்கு எளிமையானது என்று சொல்லவில்லை. மற்ற நுட்பங்கள் மிகவும் கடினமாக இருக்கும். அதனால்தான் இது முதல் நுட்பமாக குறிப்பிடப்படுகிறது. ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.